ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி பார்க்கலாம். அதாவது சுரக்காய் வச்சு எப்படி தட்டை வடை செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சுரக்காவோட ஸ்கின்னை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மேலே இருக்க தோலை வந்து லைட்டாக ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு கிரேட்டரில் நல்லா சொ சுரண்டி எடுத்துக்கலாம். உள்ளே இருக்கிற விதையை விட்டுட்டு மேலே இருக்கிற சதையை மட்டும் நல்லா துருவி எடுத்துக்கலாம். அதை நல்லா துருவி எடுத்ததுக்கப்புறமா அதை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறமா அது கூடவே பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே தேவையான அளவு உப்பு, காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு கூடவே ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு நான் வந்து ஒரு சுரக்காய் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு வந்து ஒரு கப் அரிசி மாவு எடுத்து அதையும் ஆட் பண்ணி ஃப்ளேவருக்காக கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் தூவிருக்கு. இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம ஒரு சப்பாத்தி மாவு அந்த பதத்துக்கு பிணைஞ்சி எடுத்துக்கலாம். கையில் ஒட்டாத அளவுக்கு பிணைஞ்சி எடுத்ததுக்கப்புறமா ஒரு பாலித்தீன் கவர் எடுத்துக்கலாம். ஒரு பாலித்தீன் கவர் எடுத்து அதில் வந்து கொஞ்சமாக ஆயில் விட்டு அதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு கையிலையும் கொஞ்சம் ஆயில் தடவிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து அந்த மாவு வந்து கையிலையும் ஒட்டாமல் அந்த பாலித்தீன் கவர்லேயும் ஒட்டாமல் தட்டை வடை போடுறதுக்கு ரெடியாகி வரும். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து தட்டை எப்படி நம்ம தட்டை வடைக்கு எப்படி தட்டுவோமோ அதே மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இதை தட்டி எடுத்து சைடில் வச்சதுக்கப்புறமா ஆயில் ஒரு பேனில் ஊற்றி நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபுல் ஃப்ளேம் வச்சு நல்லா ஹீட் பண்ணி எடுத்துட்டேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம தட்டி வச்சுருக்க இந்த மாவை அதில் நல்லா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஹீட் ஆனதுக்கப்புறம் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் போட்டுட்டு ஒவ்வொன்றா நல்லா தட்டி தட்டி அதே மாதிரி கையில் கொஞ்சம் அந்த பாலித்தீன் கவரில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா தட்டி தட்டி போட்டு விட்டு நல்லா டபுள் சைடு நல்லா ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக வரணும், அதனால் நல்லா ஃப்ரை ஆகணும். நல்லா நம்ம ஃப்ரை பண்ண அந்த தட்டையை போட்டதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக வந்ததுக்கப்புறமா எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒன்று ஒன்றா போட ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு வந்து ஒரு சுரக்காயில் மொத்தமாக ஒரு எட்டு தட்டை வடை கிடச்சிச்சு. உங்களுக்கு சுரக்காய் சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இது கிட்ஸ்லேருந்து பெரியவங்க யார் வேணால் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். பாய் கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா நீங்களும் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.